ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நான் பார்த்தீங்கன்னா நேற்றே வந்துட்டுங்க. எங்கேன்னா உங்களுக்கு அது சொல்லாமல் வேண்டாமான்னு தெரியலிங்க. சொல்கிறேங்க. நாங்கள் நேற்று சாயந்தரமே புறப்பட்டு வந்துட்டா. நாங்கள் அப்போ வந்து மட்டன் எடுக்க வந்திருக்கிறோங்க. மட்டன் கடைங்க பாருங்க. இது எந்த இடம்னா நீங்கள் தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே மட்டன் ஜூம் பண்ணுறோம் பாருங்க. இது எந்த ஊர் எந்த இடம்னு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணி. இங்கே ஆடு தோல் உரிச்சிட்டு இது இது பண்ணுறாங்க. எந்த ஊருன்னு உங்களுக்கு தெரிஞ்ச கமெண்ட் பாக்ஸு கமெண்ட் பண்ணுங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு அமைச்சர் வந்து இதில் இருக்கிறாரு. அவர் ஊருக்கு தான் வந்தால் அது எந்த அமைச்சருன்னு நான் சொல்ல மாட்டேன், அது சஸ்பென்ஸு. சத்திவேலைன்னா முடிஞ்சால் கண்டுபிடிங்க, அது எந்த இடம் எந்த எப்படிங்க. இதில் ஒரு அமைச்சர் இருக்கிறாரு. அவர் முதலமைச்சராக இருந்தார். அவ அது சொன்னாவே நீங்கள் கண்டுபிடிச்சிருவீங்கன்னு நினைக்கிறேன். அதான் ஃப்ரெண்ட்ஸ், காலையிலேயே வந்துட்டுங்க. கறி எடுக்கிறது தான் வந்திருக்கிறோம். சரி, கறி எடுக்கலாமா இல்லை குடல் எடுக்கலாமான்ட்டு நினச்சிட்டு இருக்கிறோம். நீங்கள் குடல் தான் எடுக்கலான்னு இருக்கிறோம், கறியை விட குடல் எடுக்கலான்ட்டு. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா செம்பிளி கறி தான் இருக்கிறாங்க. ஆனால் கறி நம்ம ஊர் பக்கம் தொங்க விடுவாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் கறியை பாருங்க, கீழே தின்ன மாதிரி கட்டி திண்ணையில் வச்சுருக்குறாங்க. நான் பக்கத்தால் எடுக்கலைங்க, ஜூம் பண்ணியிருக்கேன், பார்த்துருக்கேன். சக்தி மட்டன் சென்டர். ஓ, பேரும் பார்த்தீங்களா? சரி விடுங்க. இது சித்தூர் தாங்க. ஜூம் பண்ணானா நல்லா தெரிஞ்சிச்சுங்க. இங்கே தான் இந்த பேக்கரி தான் டீ குடிச்சுங்க, அம்மன் பேக்கரி. சேம் பேன்ஸ். நீங்கள் வேலை முடிஞ்சிருங்க, மத்தியானமாக நாங்கள் கிளம்பிடுவோம். இங்கே ஒரு வேலை விஷயமா வந்தேங்க. வேலை முடிஞ்சிடும், மதியமாக முடிஞ்சிரு. முடிஞ்சோடனே வந்து நம்ம நம்ம ஊருக்கு கிளம்பிடலாம். வியாபாரம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கீரை நான் எடுக்கலை. நான் வந்ததுக்கப்புறம் நேரம் இருந்தால் சரி கொஞ்சமாவது எடுத்துகிட்டு வந்து வியாபாரம் பார்க்கலான்னு நினச்சிட்டு இருக்கிறேன். நீ பார்க்கலாங்க. நம்ம நேரமாக கிளம்பிட்டோம்னா எடுத்துக்கலாம், இல்லைன்னா நாளையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். அப்புறம் கீரை எடுக்க ஆரம்பிச்சுன்னா அப்புறம் நிறுத்த மாட்டேங்க. அப்புறம் சனிக்கிழமை வரைக்கும் எடுத்துகிட்டே இருப்பேங்க. சரி ஃபேன்ஸு, எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ வந்து நான் போட்டிருக்கிறது வந்து நல்லா இருந்துச்சுன்னா நல்லா இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை இனிமேல் வீடியோ கொஞ்சம் மாற்றிக்கோன்னு சொன்னீங்கன்னா சொல்லுங்கள். நீங்கள் எந்த மாதிரி சொல்கிறீங்களோ அந்த மாதிரி நான் வீடியோ போடுறேங்க. இப்போ வந்து எனக்கு உண்மையில் பேச தெரியாது. நான் யூடியூப்பை வந்து பார்த்தீங்கன்னா கற்றுக்குட்டிதான், ஒன்றுமே நான் எதுவுமே கற்றுக்கல. நானும் போக போக நல்லா கற்றுட்டு மறுபடியும் உங்களுக்கு வீடியோ நல்ல வீடியோ போடலாம், காமெடி வீடியோவாக போடலாம். ஏன்னா எனக்கு வந்து சப்போர்ட்டுக்கு வந்து என் சின்ன பொண்ணு தான் இருக்கிறாங்க. இப்போ வீட்டில் அவங்க வந்து அவங்க வர மாதிரின்னா கண்டிப்பாக ஏதாவது அவங்ககிட்ட பேசிட்டு ஏதாவது காமெடி போடலாம். ஏன்னா அவங்க வந்து என்னென்னா யூடியூப் வந்து நல்ல விதமாக போட்டாலும் பேட் கமெண்ட் பண்ணுறாங்க. அதனால் அவங்களுக்கு பயம் பய பயப்பட்டு தான் வரமாட்டேங்கிறாங்க. ஏன்னா எல்லாமே நல்லவங்கன்னு சொல்ல முடியாது, ஒரு சில பேர் இருக்கிறாங்க. அவங்க வந்து பேட் கமெண்ட் பண்ணுறதுனால தான் அவளுக்கு வர்றதுக்கு இதாக இருக்குது. அதனால் வரமாட்டேங்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் என் ஃப்ரெண்ட்ஸு வச்சு ஏதாவது ஒரு காமெடி எடுக்க முடியுமான்னு எடுக்க எடுத்தேன்னா கண்டிப்பாக வீடியோவை அப்லோட் பண்ணுறேன். சேம் ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு சின்ன வீடியோ. நெக்ஸ்ட் அடுத்த வீடியோ பார்க்கலாம். எல்லாத்துக்கும் பாய்.